Hi friends, Ayyanar serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம நிலா வந்து ஒருத்தர் கூட இனி ஏழு மணிக்கு மேலே தூங்கவே கூடாது, ஏழு மணி ஆயிடுச்சுன்னா டான் எந்திரிச்சிருக்கணும், இல்லை நான் உங்கள் எல்லாரையுமே தண்ணி தெளித்து எழுப்பி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வீட்டில் ஒரு அம்மா எப்படி நம்ம பிள்ளைங்களை வந்து ட்ரீட் பண்ணுவாங்களோ, வீட்டில் ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தால் என்னெல்லாம் அந்த வீட்டில் நடக்குமோ அது எல்லாத்தையுமே நம்ம நிலா வந்து பண்ணுறாங்க. அதே சமயம் இங்கே நம்ம சேரனுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், நம்ம அம்மா இருந்திருந்தாலும் இப்படி தான் தம்பிங்களை எழுப்பி விட்டுருப்பாங்க, அதே மாதிரி நிலாவும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிலா குளிச்சுட்டு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லாருமே சாமியை கும்பிட வைக்கிறாங்க. நம்ம சேரனுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏப்பா நீ இப்படியெல்லாம் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா, என் அம்மாவை இருந்தால் எப்படியெல்லாம் நடக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பல்லவனுமே அழுதுடுறாங்க. அண்ணி எனக்கு அழுக அழுகையாக வருது அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல்லவனுமே ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுடுறாங்க. ஏன் பல்லவா எதுக்காக இப்போ நீ அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை அண்ணி எனக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அண்ணி, நீங்கள் எப்போவும் இந்த வீட்டை விட்டு போயிடக்கூடாது அண்ணி, நீங்கள் எப்போவுமே இந்த இந்த வீட்டோட ஆலமரம் மாதிரி இந்த வீட்டிலே இருக்கணும், ஏதாச்சும் நிறைய பெரிய சண்டை வந்தால் கூட நீங்கள் இந்த வீட்டை விட்டு போயிடாதீங்க, நீங்கள் தான் இந்த வீட்டுக்கே அழகு, ஒரு லட்சுமி மகாலட்சுமின்னு சொல்லுவாங்கள்ல, அது நீங்கள் தான் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் வந்து பேசுகிறாங்க. உடனே நம்ம நிலா இருந்துட்டு என்ன பல்லவா பெரிய பெரிய பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அண்ணி, இதுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் எதுக்காகவும் எந்த ஒரு சுச்சுவேஷனுக்காகவும் இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மனசுக்குள்ளே நம்ம நிலாவுமே நினைக்கிறாங்க, இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறதும் சந்தோஷமாக தான் இருக்குது, இவங்க எல்லாருமே நல்லவங்களாக தான் இருக்காங்க, இந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு கூட நமக்கு மனசு வராது போல் அப்படிங்கிற மாதிரி நிலாவுமே கொஞ்சம் மனசு மாறுறாங்க. இங்கே நம்ம சோழனுமே சொல்கிறாங்க, நிலா நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது நிலா, என் அம்மா இருந்து என்னெல்லாம் பண்ணுவாங்களோ அது எல்லாத்தையுமே நீங்கள் இந்த வீட்டில் இருந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, காலையில எழுந்திரிச்சி குளிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு எங்களையும் சாமி கும்பிட வச்சு காலைல ஏழு மணிக்கு மேலே யாருமே தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் கண்டிப்பாக அம்மா இருந்திருந்தால் பண்ணிப்பாங்களோ என்னவோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ தான் வீடே வீடு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் சேரன் இருந்துட்டு சரிப்பா நீங்கள் எல்லோரும் சாமி கும்பிட்டு வாங்க, நான் சாப்பாடை எடுத்து வைக்கிறேன், எல்லோரும் சாப்பிட்டு வேலைக்கு போவீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சோழனுக்கு ரொம்பவே பயமாகவே இருக்குது, வேலை இல்லை அப்படிங்கிற விஷயம் வந்து நம்ம நிலாவுக்கு தெரிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு, தெரிஞ்சாலும் அவங்க எதுவும் சொல்ல போகிறதில்ல, இருந்தாலுமே வேலை இல்லாமல் என்ன பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சோழன் வந்து நிலா கிட்ட எக்கச்சக்கமான பொய்யை சொல்லி வச்சுருக்காங்க. இந்த உண்மையெல்லாம் தெரிய வந்தால் கண்டிப்பாக நம்ம நிலா வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதே சமயம் நம்ம நிலா வந்து இந்த வீட்டை விட்டே போகக்கூடாது, நம்ம சேரன் ஃபேமிலியை ரொம்பவே மென்மேலும் வளர வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க.
அதுக்கப்புறம் இங்கே நம்ம சோ நிலா வந்து சேரன் செஞ்ச சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு பார்க்குறாங்க. அண்ணா டெய்லியுமே நான் பார்க்குறேன், நீங்கள் ரொம்ப சூப்பராக சமைக்கிறீங்கண்ணா, கொஞ்சம் கூட உப்பு கூடவோ குறையவோ காரமும் அதே மாதிரி தான், கூடவோ குறையவோ எதுவுமே ப போடுறதில்ல, கரெக்டாக இருக்குது, எல்லாமே நல்லா இருக்கு. சேரனுக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. சரிம்மா நீ வயிறார சாப்பிடு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம கார்த்திகா வராங்க. கார்த்திகா வந்ததுமே என்னங்க எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களா? சரி சரி நானும் ரொம்ப பசியோடு தான் வந்திருக்கேன், எனக்கும் சாப்பாடு இருக்குல்ல அப்படின்னு சொல்லி கார்த்திகா கேட்டதுமே சேரன் இருந்துட்டு உனக்கு இல்லாமையா, வா உட்கார் வா, உனக்கும் நான் பரிமாறி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கூப்பிட்றாங்க. பல்லவனும் கலாய்க்கிறாங்க. என்னென்ன லவ் சீனாக ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டேய் பசிக்குதுன்னு சொன்னால் அதனால தானே சாப்பாடு பரிமாறி விடுறேன், அதில் என்ன தப்பு இருக்குது, இதில் என்ன லவ் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரனுமே சொல்கிறாங்க. உடனே பல்லவன் இருந்துட்டு இங்கே நம்ம நிலா கிட்டே சொல்கிறாங்க, அண்ணி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, சொல்லு பல்லவா, எதுவாக இருந்தாலும் டைரெக்டாக கேளு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து அண்ணி சோழன் அண்ணனுக்கும் உங்களுக்கும் கல்யாணம் நடந்துருச்சு, இந்த வீட்டை நீங்கள் ரொம்ப நல்லாவே கவனிச்சுக்கிறீங்க, அதே சமயம் எங்கள் சேரன் அண்ணனுக்கும் கல்யாணம் நடந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், ஏதாவது ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு எங்கே பொண்ணு தெரியும், இங்கே யாருமே எனக்கு தெரியாது, அப்புறம் எப்படி நான் பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம நிலா சொன்னதுமே உடனே நம்ம கார்த்திகா இருந்துட்டு, ஏங்க என்னெல்லாம் பார்த்தா பொண்ணு மாதிரி தெரியலையா, சேரன் மாமா மேலே நான் உசுரையே வச்சுக்கிட்டு இருக்கேன், சேரன் மாமா மட்டும் ஊன்னு சொல்லட்டும், இப்போவே நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ரெடி, ஆனால் சேரன் மாமா தான் எதுவுமே சொல்லாமல் இருக்குது, ஏன்னா எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், எங்கள் வீட்டாளுங்க பிரித்து கூட கூட்டிகிட்டு போயிடுவாங்க, அதனால தான் சேரன் மாமாவுமே ரொம்ப பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம பல்லவன் இருந்துட்டு, என்னென்ன விட்டா கார்த்திகா இங்கே வந்து இருந்துருவா போலவே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிறாங்க. டேய் நீ வேற சும்மா இருடா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாங்க. இங்கே நிலா சேரன் கிட்ட கேட்குறாங்க, அண்ணன் உங்களுக்கு கார்த்திகாவை பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்துமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரன் வந்து கூச்சப்படுறாங்க. உடனே நம்ம பல்லவன் இருந்துட்டு, அண்ணி அண்ணன் கூச்சப்படுறத பார்த்தா தெரியலையா, கார்த்திகாவை அவருக்கு பிடிச்சிருக்கு போல, அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்தால் நல்லா தான் இருக்கும், ஆனால் கார்த்திகா அவங்க வீட்டில் பெரிய பூகம்பமே வெடிக்கும், அங்கே வெடிக்கிறது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து அந்த வெடியெல்லாம் இறக்குவாங்க, ஏன்னா அவ்வளோ பெரிய மோசமான ஆள் அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம நிலா இருந்துட்டு, அண்ணே உங்களுக்கு கார்த்திகாவை பிடிச்சிருந்தா, கார்த்திகாவுக்கும் உங்களுக்கு உங்களை பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமே, யார் என்ன சொன்னால் என்ன, ரெண்டு பேருக்கும் மனசுக்கு பிடிச்சி தானே கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி இங்கே நிலா சொன்னதுமே இங்கே பாண்டியன் இருந்துட்டு, அண்ணி அதெல்லாம் வேண்டாம் அண்ணி, இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக பெரிய பிரச்சனையே வரும், இந்த வீட்டை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டாங்க, சும்மாவே இந்த வீடு எதுவுமே இந்த வீட்டில் எந்த ஒரு சந்தோஷமான விஷயமும் நடக்கக்கூடாது, நாங்கள் யாரும் சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு தான் அத்தை எல்லாம் நினைப்பாங்க, இப்படி ஒரு விஷயம் மட்டும் நடந்துச்சு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியன் சொல்கிறாங்க. தேவையில்லாமல் என்னத்துக்கு நீ பிரச்சனை, இதெல்லாம் வேண்டாம் விடுங்க, அண்ணனுக்கு ஒரு நல்ல பொண்ணு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல இங்கே கார்த்திகாவுக்கு முகமே மாறிடுது. இங்கே பாரு பாண்டியா, இன்னொரு நல்ல பொண்ணுன்னு மட்டும் சொல்லாத, உன் அண்ணனுக்கு கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னா அது என் கூட தான், நான் உன் அண்ணனை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், உன் அண்ணன் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம கார்த்திகா ஒரு மாதிரி முகம் முகமெல்லாம் வாடி போயிடுது, அழுகுற மாதிரி ஆயிடுறாங்க. இங்கே நிலாவுக்கு ஒரு யோசனை வருது. அண்ணே அதான் கார்த்திகாவுக்கு உங்களை தான் ரொம்ப பிடிச்சிருக்குல்ல, நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கினா என்ன, அதுக்கப்புறம் வர பிரச்சனையை பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லி சொல்ல இங்கே பல்லவனுமே, அண்ணி நீங்கள் சொல்கிறது ரொம்ப ரொம்ப கரெக்டு, ஃபஸ்ட்டு சோழன் அண்ணனுக்கு கல்யாணம் நடந்துச்சு, இப்போது நீங்கள் உங்கள் முன்னிலையில் கார்த்திகாவுக்கும் அண்ணனுக்கும் கல்யாணம் நடந்துருச்சுன்னா சூப்பராக இருக்கும், எப்படியோ ஒரு வழியாக ரெண்டு கல்யாணம் முடிஞ்சிச்சு, அதுக்கடுத்து பாண்டியனுக்கு, நெக்ஸ்ட்டு எனக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பல்லவனை வந்து வெக்கப்பட்டுக்கிட்டே சொல்ல, டே பல்லவா, உன் அண்ணனுக்கு கல்யாணம் நடக்கணும்னு நினைக்கிறியா, இல்லை அவங்களுக்கெல்லாம் நடந்தால் தான் நமக்கு கல்யாணம் நடக்கும், அதனால தான் இவங்களுக்கு சீக்கிரமாக கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறியா, என்னடா உன் ரூட்டு, என்ன உன் ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பல்லவன் கே சாரி நம்ம நிலா கேட்க பல்லவன் இருந்துட்டு வெக்கப்பட்டுக்கிட்டே சிரிக்கிறாங்க. அண்ணி ஏதோ ஒன்று, ஃபஸ்ட்டு அண்ணனுக்கு கல்யாணம் நடக்கணும், அதுதானே முக்கியம், நான் நினச்ச மாதிரி நம்ம வீட்டில் எல்லா அண்ணிங்களும் வந்துடணும், ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக இருக்கும்ல, கார்த்திகாவும் நல்ல பொண்ணு தான், அவள் இந்த வீட்டெல்லாம் பிரிக்க மாட்டா, என் அண்ணனுங்களெல்லாம் என்கிட்டேருந்து பிரிக்கவே மாட்டாங்க, அதே மாதிரி நீங்களும் நல்லவங்க தான், நீங்களும் என் அண்ணனுங்களை எங்ககிட்டேருந்து பிரிக்க மாட்டீங்கள்ல, எல்லாருமே ஒன்றாவே இருக்கலாம்ல, அதனால தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி அண்ணா, எனக்கு என்னமோ நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலான்னு தான் தோணுது, ஏன்னா உங்கள் அதாவது கார்த்திகா உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் குடும்பத்தவே பிடிக்காது, அப்போது அவங்க சம்மதத்தோட கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது, அண்ணா நம்ம பேசாமல் கோவிலில் போயிட்டு நம்ம கல்யாணத்தை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. இங்கே சேரன் இருந்துட்டு, இல்லைம்மா அதெல்லாம் வேண்டாம், பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் வரும், இதெல்லாம் சமாளிக்கவே முடியாத பிரச்சனையாக வரும், வேண்டாம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம நிலா இருந்துட்டு, அண்ணே எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அண்ணே, உங்களுக்கும் கார்த்திகாவும் பிடிச்சிருக்கு, நம்ம கா கார்த்திகாவுக்குமே உங்களை பிடிச்சிருக்கு, நீங்கள் ரெண்டு பேரும் மனசளவில் விரும்பிட்டீங்கல்ல, நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி தான் ஆகணும், டே பல்லவா பாண்டியா, நீங்கள் ரெண்டு பேரும் கடைக்கு போயிட்டு மாலை தாலி மட்டும் வாங்கிட்டு வந்துடுங்க, நாளைக்கு நல்ல முகூர்த்தம் தான், பெருசாக செய்யலைனாலும் பரவாயில்ல, நம்ம கோவிலே போயிட்டு சிம்பிளாக முடிச்சுக்கலாம், அதுக்கப்புறம் தாலி கட்டிட்டா அவங்க வீட்டாளுங்க ஒன்றுமே பட முடியாது, அதுக்கப்புறம் நம்ம வீட்டாண்டே ரிசப்ஷன் கூட வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இங்கே நிலா வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. நம்ம பாண்டியன் பல்லவனுமே சரிங்க நீ நீங்கள் சொல்லிட்டீங்களே, இந்த வீட்டில் நீங்கள் சொல்கிறது தான் தெய்வ வாக்கு, நீங்கள் என்ன சொன்னாலும் கரெக்டாக தான் இருக்கும், சரிங்க நீ அப்படியே பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியனும் பல்லவனும் கடைக்கு போகிறாங்க. அதே சமயம் மறுநாள் விடிஞ்சதுமே கார்த்திகாவுக்கு நம்ம சோழனுக்கு கல்யாணம். நம்ம கார்த்திகாவுக்கு உள்ளுக்குள்ளே பயமாக தான் இருக்குது, அம்மாவுக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் சேரன் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் இருக்காங்க நம்ம கார்த்திகா. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் இங்கே கார்த்திகாவுக்கும் சேரனுக்கும் நம்ம நிலா வந்து நல்லபடியாக கச்சிதமாக கல்யாணத்தை முடிச்சு வச்சிடுறாங்க. இந்த விஷயம் வந்து கார்த்திகோட அம்மாவுக்கு தெரியுது. பயங்கர கோவப்படுறாங்க. ஐயோ என் தலையில் மண்ணை வாரி போட்டாலே பாவி படுபாவி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. அதுக்கப்புறம் சேரனோட வீட்டுக்கு வந்து பயங்கரமாக சண்டை போடுறாங்க. உடனே இங்கே நிலா இருந்துட்டு, இங்கே பாருங்க ஆண்டி, கார்த்திகாவுக்கும் சேரன் மா அண்ணனுக்கும் ரெண்டு பேருக்கும் மனசு ஒத்து போச்சு, அவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கு, உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டீங்க, அதனால தான் நாங்களே கல்யாணத்தை முடிச்சிட்டோம், இதுக்கப்புறம் நீங்கள் அவங்கக்கிட்ட சண்டை போடாதீங்க, கண்டிப்பாக சேரன் அண்ணன் ரொம்ப நல்லா கார்த்திகாவை பார்த்துப்பாரு, அவர் ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிலா சொல்கிறாங்க. நீ என்னடி சொல்கிறது, அவர் நல்லவர் வல்லவருன்னு சொல்லிட்டு, என் பொண்ணு கல்யாணத்தை நான் தானே முடிவு எடுக்கணும், நான் தானே முடிவு பண்ணணும், பெற்றவளுக்கு தானே எல்லாமே தெரியும், பெற்று கஷ்டப்பட்டு வளர்த்து இப்படி நீங்கள்லாம் ஓடி போகிறதுக்கு தானா, நீ ஓடி வந்தவ தானே, வேறு எப்படி உனக்கு புத்தி வரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிலாவை கண்டபடி திட்டுறாங்க. உடனே நிலா வந்து இங்கே பாருங்கள் தேவையில்லாமல் இங்கே பேசிக்கிட்டு இருக்காதீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகாவோட அம்மாவை கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தெரிவிங்க. Thank you.